அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எங்கண்ட சமையலறைக்குள்ளே தான் நிற்கிறேன். இன்றைக்கு ஒரு சமையல் காணொளி ஒன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளும்னு சொல்லி இதில் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு அப்படி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணவு ஒன்று செய்ய போகிறோம்.
ம்.
இன்றைக்கு தேங்காய் பால் சாதமும் இறைச்சி குழம்பும்.
வாய் ஊறுது.
அது நார்மலாகவே கதைக்க கதைக்க அந்த எச்சில் ஊறிக்கொண்டு இருக்கும். அது ஏன்னு தெரியல. அது பார்ப்போம், போக போக குறையும் என்று நினைக்கிறேன். என்ன சரி, அப்போ நாங்கள் அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
ம்.
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 12:30, மதிய சாப்பாடு முடிகிற நேரம்.
ம். இல்லை, ஒரே நேரமாக செய்து முடியும். இரவைக்கு சாப்பிட்டா தேவையில்லை.
அப்போ இரவுக்கு செய்து சாப்பிடும்னு சொல்லி போட்டு இன்றைக்கு 12:30க்கு பிறகுதான் மதிய உணவு சமைக்க தயாராகி கொண்டு இருக்கிறோம். அப்போ எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிடாக்கு. நாங்கள் வாங்க பார்ப்போம் என்னென்ன தேவைன்னு சொல்லி.
தேங்காய் பாலுக்கு தேங்காய் பாலை காட்டி போட்டு.
ஓ, தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் நிறைய வேணும். அப்போ ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன். இது முதல் பால், இது ரெண்டாவது மூன்றாவது பாலா.
ம். கரைக்கும் எடுப்போம். ம்.
அப்படியே இதுக்கு என்ன நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க?
இறைச்சி சரக்கு.
ரச்சி சரக்கு வந்து இது என்ன தேன் போத்தலுக்கு போட்டு வச்சுக்கிறாங்க.
ம். இந்த பக்கம் கிளியர் இல்லை கிடக்கு.
அப்படியே
நான் இதுகளையே காட்டுனேன்.
உப்பு போட்டு, உப்பு இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது. தூள் வந்து முடிஞ்சது. நாங்கள் எத்தனையோ காணொலியெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சதுண்டு, ஆனால் நாங்கள் இன்னும் திரிச்சு முடிக்கல. என்ன அப்படியே வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பையில் இது பிளம்ஸ், தேசி புளி, இது
ம். கரம் மசாலா ஐட்டம்.
மசாலா ஐட்டங்கள். இது வந்து அரிசி ஊற வச்சு எடுத்துக்கிடாக்கு. ரச்சி வந்து நம்ம கழுவையில் என்ன
அரிசி எத்தனை மணி நேரம் சொல்லல. தண்ணியும் இருக்குது.
இது வந்து தண்ணி, அதுவும் காட்டணுமே.
ம்.
சரி சொல்லுங்க. இது
இறைச்சி வந்து என்ன, அரிசி வந்து அரை மணித்தியாலம் வடிவா ஊற விட்டு எடுக்கணும். எடுத்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி, தண்ணியும் பால்.
சரி, அது எந்த வாயாலையும் ஒருக்கா சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்த்தாலும் ஒன்று நான் ஒருக்கா சொல்லிவிடுறேன்.
ம். ம்.
அரிசிக்கு வந்து வடிவ அரை மணி நேரம் ஊற வச்சு எடுக்கணுமாம். மற்றது
ஆ, சொல்லுங்க.
தண்ணி வந்து ஒரு சில்வர் அரிசிக்கு 3 சில்வர் தண்ணி விடணும் மேம்.
ம்.
இப்போ நீங்கள் இதால், இப்போ நாங்கள் இதால் தான் எடுத்து நாங்கள் அரிசி. அப்போ இதால் ஒரு சொக்கு எடுத்தோம்டா, ஒரு நீட்டு சில்வர்னு சொல்கிற இதை இதில் ஒரு சில்வர் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இதால் 3 சில்வர் தண்ணி விடணும். அப்போ தானே அரிசி ஒரு இப்படி வரும்.
இல்லை,
அப்போ
சோறு அவிஞ்சு வரும்.
சரி சரி, சோறு அவிஞ்சு வழியால் வரும், இல்லாட்டி அது புழைச்சி போடும். தேங்காய் பால் சாதம் இல்லை. அப்போ நாங்கள் இதை செய்யக்குள்ளே பார்ப்போமா?
இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி எடுத்து அரிசி ஊற விட்டுட்டு அங்கே தாளிச்சு போட்டு 3 டம்ளர் தண்ணி விடணும் ஒரு சில்லர் அரிசிக்கு.
சரி, நாங்கள் அப்போ அப்படியே செய்வோம்.
ம்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் வந்து அடுப்பை பற்ற வைப்போம். ரைட், இதை நாங்கள் குறைச்சி விட்டுட்டோம்.
குறைச்சி விடணும்.
ஃபுல்லாக சட்டி காய வேணும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் விடுவோம் கூட்டி.
ஓ ரைட்,
ரைட்,
உடனடி எழுவேன்.
சரி, நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோமா?
இன்னும் கொஞ்சம் விடலாம். ம் சரி, தேங்காய் பால் எம்பேரு மண்ணு.
சாப்பாட்டில் எவ்வளோத்துக்கு எவ்வளோ எண்ணெயை குறைக்கிறோம் அவ்வளோ இல்லை
ம் நான் குறைக்கிறேல தானே.
குறைக்கிறேன், சும்மா கதை பொருத்தத்துக்கு சொல்கிறது. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து பிளம்ஸை போடுவோமே நம்ம அப்போ
இல்லை இல்லை, பட்டை இது
நாங்கள் பட்டை இலையெல்லாம் போடுவோம் முதலாவதா.
குழம்பு சோறு அவிய
இப்போ நான் பொரிச்சு எடுத்துருப்போம் பிளம்ஸ். என்ன
அப்போ வெறுத்துட்டோம்.
அந்த மஸ்டாக்கில் இல்லையா?
தம்பி தானே காணு.
தேங்காய் எண்ணெய் வேண்டி கிடக்கு நிறைய. சரி, நாங்கள் வந்து அடுத்த கட்டம் வெங்காயத்தை போடுவோம்.
ம் அப்படியே பச்சை மிளகாய்.
போடட்டே அப்படி.
ம்
ரைட், அப்படியே நாங்கள் பச்சை மிளகாயையும் சேர்த்து போட்டுட்டு கம்பையில் கடைசியாக தானே போடுறது.
கம்பையில் போடுவோம். ம்
ரைட், இதை நாங்கள் நல்ல வடிவாக ஆட்டி பொரிக்க போகிறோம்.
உப்பு கொஞ்சம் போடணும். வெங்காயம் பொரிக்கிறப்ப சும்மா ஒரு கொஞ்சம் போடும். இனி கூட்டி விடலாம்.
கொஞ்சம் காட்டா விட்டா தான் தெரியும்.
சரி, எங்கள்கிட்ட வெங்காயம் வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு காட்டுங்கோ. நாங்கள் அடுத்த ஆட்டமாக வந்து பாலை விடுவோம். என்ன, நாங்கள் 2 சில்வர் அரிசி போட்டு நாங்கள் அப்போ 6 சில்வர் தண்ணி விடுவோம்.
கொஞ்சம் கூட விடுறனாலும் விடலாம், குழைவா வேணுமெண்டா.
குழைவா வேணுமெண்டா கூட விடலாம். நல்ல அந்த ஒவ்வொரு சோறாக கலண்டு வர மாதிரி வேணுமெண்டா அளவாக விடணும். என்ன
ம்.
காணும் இறைச்சி கறிக்கு.
ஓ, ஆனால் புல்லா புல்லா அளக்கு இல்லைண்ணா,
ம்
அரிசி புல்லா புல்லா இல்லை.
ரைட், நாங்கள் வந்து 3 சில்வர் பாலும் 3 சில்வர் தண்ணியும் விட போகிறோம்.
இந்த பாலே விடணும். கலக்கி போட்டு
பிள்ளை
ரச்சி கறிக்கும் போகணும். காணா ரச்சி கறிக்கு. ம், தண்ணியை கலந்து
சரி, இனி வந்து இந்த தண்ணி வந்து நல்ல வடிவாக பொங்கி கொதிக்கத்தான் அரிசி போடணும். கொதிக்க அரிசி போட பார்ப்போம். என்ன உப்பையும் போட்டு கொதிக்க விடணும்.
உப்பையும் போட்டு கொதிக்க விடலாம். ம்.
சரி, உப்பு வந்து நான் நல்ல அளவாக வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வந்து இதுக்குள்ளே போடணும். ரைட். சரி, நாங்கள் பக்கத்துலேயே ரச்சி கறியை காய்ச்சுவோமே.
ம், கழுவணும்.
ரைட்,
அது இறைச்சியை கழுவிட்டு
ரச்சியை கழுவிட்டு தொடருவோம்.
என்ன.
சரி, நாங்கள் இப்போ ரச்சி கறியை காய்ச்சுவோமே. அது இன்னும் கொதிச்சு முடியலை. இங்கே ரச்சி கறிக்கு சட்டி காயட்டும், கொஞ்சம் எண்ணெய் விடுறது. எனக்கு பண்ணுங்க தானே.
ம், ஓரளவாக விடலாம்.
சரி, நாங்கள் ரச்சி கறிக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் வெட்டி வச்சுக்கிடாக்கு. அவ்வளோத்தையும் போட்டு பொரிப்போம். சரி, எண்ணெய் வந்து நல்ல வடிவாக கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ இதில் வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாயில போடுவோம். இதில்
ம், அதை குறைச்சி.
சரி, இஞ்சால வெங்காயம் அப்படியே பொரிஞ்சோண்டு கட்டும். நாங்கள் வந்து இஞ்சால எங்கண்ட தேங்காய் பால் வந்து நல்ல வடிவாக கொதிச்சு வந்துட்டு என்ன இப்போ அதுக்கு அரிசியை போடுவோம்.
நல்லா திரிய போது இருக்கா கலக்கி போட்டு கை வளைஞ்சு கொடுக்குது இல்லை வடிவா.
இங்கே சட்டி ஃபுல்லாக சுத்துப்படுது.
ம்
சரி, நாங்கள் அரிசி அப்படியே கவுட்டு போட்டுட்டு
ம் ஓ கழிவில்லை தானே. இதுலேயும் ஒரு அரை சில்வர் தண்ணி வேறு. என்ன பிரச்சனை சரி விரைவைக்கும் சோறு தான் சாப்பிட வேணும் இருந்தாலும் கூடும் போலோட கூடும் போலோட தேவையில்லை ரெண்டு சில்லர் கொடுத்தேன்.
அதுக்கு என்ன சாப்பிட்றான்? என்ன சாப்பாடுனாலும் சாப்பிட்றான். புட்டுத்தான் வேணுமெண்டு இல்லை புட்டு வேணும்.
ம்
சரி, எங்கண்ட அரிசி வந்து நல்ல வடி ஆவிட்டும் கூட்டி விடுவோம் என்ன.
ஓ இனி கூட்டி விட்டு கொஞ்சம் கொதி வரத்தான் மூடலாமா தண்ணி வத்த இதுக்கு இறைச்சியை போடணும்.
இஞ்சால இந்த ரச்சியை போடுவோம். இன்றைக்கு ஒரு பெரிய சமையல்காரி என்ற ஒரு ஃபீல் ஒன்று வருது.
ம்
ரெண்டு அடுப்பில் மாறி மாறி சமைக்க
சரி, இதை அப்படியே உப்பை போட்டு மூடி விட்டுருவோம். கொஞ்சம் ஆகும்.
போடுறோம்.
ம்
தேவையான அளவு உப்பை போடுங்க. ரச்சி குழம்பு காய்ச்ச தெரியாமல் இருக்குன்னு எனக்கு சும்மா சொல்கிறோம் என்ன.
ம்
சரி, நாங்கள் இதை அப்படியே மூடி விடுவோம். அந்த ரச்சி தண்ணியிலேயே வந்து அவியட்டுக்கும் திறக்கலாமே.
பெரிய கோப்பை திறக்கலாம் முதல்ல மூடினா.
சரி
அதுக்கு ரம்பையிலேயே ப்ளம்ஸ் மேலால போடும்.
சரி, நாங்களும் இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு ரம்பையிலேயே போடுவோம் முதலாவதா. அடுத்த கட்டம் பிளம்ஸ் போட போகிறோம்.
தேசிய புளியும்
பாதி தேசி புளியும் வந்து விட போகிறோம். தேசி கொட்டு ஒன்று வடி விட்டாலும் தெரியாது.
கொஞ்சம் கலக்கி போட்டு என்ன இது கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு கனமாக இருக்கும். இந்த கொஞ்சம் பால் கழுதுகளல்லோ.
ஒவ்வொரு நாளும் சாப்பிடக்கூடாது, எப்பயாச்சும் வந்துட்டு ஆசைக்கு ஒருக்கா செஞ்சு சாப்பிடுவோம்.
நாங்கள் மதில் கட்டைக்கு ஒருக்கா சாப்பிட்டோம். அதுக்கு அப்புறம் வேண்டியது
ம்.
உங்களோட கை மட்டும்தான் தெரியுது குண்டா. அப்படி புளியோட வாங்க வச்சு.
நான் திரும்பி புளியிருந்தேன்.
அது நல்ல கிட்ட வச்சு எடுக்க புட்டியோ குண்டு மாதிரிங்கிறாங்க கை.
குண்டானாக்கள் குண்டாத்தானே தெரியும். ரைட்.
கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு விடணும். இப்போ மூடி போடையில அதில் கொஞ்சம் மத்தட்டு.
சரி, கொஞ்சம் பத்தட்டு நாங்கள் மூடி போட்டு அவிஞ்சு வர பார்ப்போமா? சரி, நாங்களும் இந்த ரச்சி கறிக்கு தேவையான சேர்வைகளை போடுவோம். என்ன தூள் போடுவோம் முதலாவதா. ஃபுல்லாக போடுறது.
ஒரு அரை பேக்கெட்டு கூட போகணும் என்னன்னு பார்த்து.
அடுத்து பாலை விடுவோம். முதல்ல வந்து ரெண்டாவது பாலை தான் விடுறது.
ம்.
இடக்கையால் சமைக்கிறேன்ட வடிவா தெரியும் எனக்கு அவ்வளோ.
ஆனால் பயர் நீளம் தானே, நீ சமைக்க மீன் செய்கிற அடுப்பை தூக்கி வைக்கலாம் போல இருக்கு. மீன் செய்கிற.
ஒண்டா அப்படியே தெரியும் என்ன எல்லாம் வடிவா.
ம். வயர் நீளம் தானே.
சரி, அப்படியே பால் அவியட்டும். சரி, எங்கண்ட தேங்காய் பால் சாதம் வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் மூடி போட்டு விடுவோம் என்ன, கொஞ்சம் இல்லாட்டி பொங்கி ஊற்றி போடும் என்ன.
ம். கொஞ்சம் அடுப்பையும் குறைச்சி விடணும். ம்.
ரைட். அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னா ரச்சி கறிக்கு நாங்கள் வாசனை போடுவோம். சிறகு தூள் கொஞ்சம் போடுவோம் என்ன, அப்படியே போடட்டும்
ம். மூடிக்கு எடுத்து போடலாம். இப்படியோட கூடி.
காணுமே.
ம். கொஞ்சம் வேறு மாதிரி. ம்.
எங்கண்ட கறிகளை சுவையாக்குறதே மசாலாக்கள் தான்.
இல்லை, வச்சு கறிக்கு போடாட்டி சாப்பிடல.
முதல் பாலையும் விட்டு அப்படியே ரக்க சரியான
ம். வத்த விட்டுறக்கா சரி.
மசாலா அப்படி எல்லாத்துலேயும் பட்டு அவியட்டும். வீட்டு தூள் ஒரு தூளாலையும் அடிக்கல தானே, ஒரு பேக்கையில் தூள் போட்டும் கறி நிறத்தை பார்த்தீங்களோ.
ம். ஆனால் உரைக்கும் இது கொஞ்சம் வேற மீன்.
ஆனால் உரைக்கும் கேரமாக இருக்கும், வடிவு இருக்கா.
ம்.
சரி, நாங்கள் அப்படியே ரச்சி குழம்பு கொஞ்சம் பத்த விட்டுட்டு ரக்க சரி என்ன ரச்சி குழம்பு
ரக்கி தேசி இப்படி விட சரி.
பார்த்தீங்கன்னா எங்கள்ட ரச்சி குழம்பு வந்து நல்லா சூப்பராக ரெடியாக இறக்கி வச்சுட்டோம். அப்படியே எஞ்சாலும் எங்கள்ட சாதம் வந்து ரெடி ஆகிருக்கு. இதை நான் இப்போ திறக்க போகிறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ், அருமை அருமை. சரிதானே?
ம்.
அப்போ நாங்கள் இனி சேவ் பண்ண போகிறோம். அப்படியே கிள்ளி போடுவோம் பாரு.
அங்கே இருந்து வீடியோ கூட தெரியும்.
ஓ சரி, சாப்பாடு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு இதை நாங்கள் இனி சேவ் பண்ணுவோம் என்ன.
கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தது நல்ல நல்ல மூடி விடணும்.
ம்.
அப்போ தான் மற்ற சரி.
மற்றாக்களுக்கும் சூடாக சாப்பிடலாமே என்ன?
ம்.
நானும் தரட்டான் ரஜ்ஜி குழம்பு என்ன செய்கிறதா உரைக்கும் இல்லை. இது நல்ல சுகமான சுலபமான ஒரு சாப்பாடு. எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க என்ன.
அப்போ நான் இன்றைக்கு வந்துருக்கிறேனே நம்மளோட சேனலுக்கு.
ம்.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சுவையான சாப்பாடு வந்து மிதுசாக்கா செய்திருக்கிறா.
ம்.
என்ன சாப்பாடு?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதமும் ரச்சி குழம்பும் இன்றைய உணவு, மதிய உணவு.
ம். அது வந்து நான் தான் ரச்சி வேண்டி கொண்டு வந்து கொடுத்துட்டு ரச்சி கறி சோறு பருப்பு சமைப்போம்னு தான் பிளான் பண்ணினது. ஆனால் நான் ஆதரவாக பார்க்குற கேப்பில் சுவையான ஒரு சாப்பாடு உண்டு இங்கே பின்னுக்கு தான் இருக்குது.
ம்.
நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அதை இந்த சேனலில் வரும் அந்த சாப்பாடு வீடியோ.
சாப்பிட்ட வீடியோ எஸ்டிகே விளாக்ல வரும், சமைச்ச வீடியோ எஸ்எஸ்எம் விளாக்ல வரும்.
எஸ்எஸ்எம் வரும்.
ம்.
அப்போ நீங்கள் சொல்லுங்க இந்த வீடியோ எப்படி இருந்தேன்னு சொல்லி. இப்போ வந்து உண்மைக்குமே மிதுசாகாவுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவை பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
ம்.
இப்போ சப்ஸ்கிரைபர் வந்து ஓரளவு கூட்டிகிட்டு போகுது. சப்ஸ்கிரைபரை தாண்டி பார்வை வரைக்க வந்து அது எங்களுக்கு ஒரு விதத்தில் பெரிய ஒரு ஆதரவாக இருக்குது. நான் நினச்சி கூட பார்க்கல உண்மைக்குமே எஸ்டிகே குடும்பத்தில் இருந்து எஸ்டிகே விளாக்ல இருந்து இன்னொரு ஆள் சேனல் ஆரம்பிக்க அதுக்கு நீங்கள் இவ்வளோ ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி நான் நினைச்சு கூட பார்க்கல. பயந்து கொண்டு இருந்தேன் நான் மானக்கடா போகிறது தெரியாது.
ம்.
பார்த்தா அது வந்து நல்ல ஒரு ரீச்சாக இருக்கு. அதுக்கு காரணம் வந்து மிஸ் ஆகாண்ட அவ்வளோ வந்து எச்சில் ஊற ஒரு விதமான கதை தான்.
அது என்ன செய்யறது, கதைச்சு கொண்டிருக்க அப்படியே வாய்க்கு எச்சில் வந்துடும்.
அங்க என்ன விழுங்குறீங்களோ இல்லாட்டி அது தானே ஊற்றி எடுக்குதோ அந்த எச்சில்
எது அது அப்படி ஊறிக்கொண்டு இருக்குது கதைக்க கதைக்க.
ஊறுது என்ன அது எனக்கும் ஆரம்பத்தில் ஊறுனதான் போக போக கொஞ்சம் சரி வரும்.
ம். ம்.
ஆனால் சாப்பாட்டு வீடியோ உங்களுக்கு ஊறுச்சுன்னா கேட்க ஒரு நல்லா இருக்கும். இந்த பிள்ளை என்னடா சாப்பாட்டுக்கு இவ்வளவு கடுப்பட்டு சமைக்குது.
சரி, அதை என்ன சொல்ல, நார்மலாக எல்லா வீடியோலையும் அப்படி இருக்கைக்குள்ள வந்து சாப்பாட்டு வீடியோவில் மட்டும் வாயூர் ரெண்டேக்க அதை அப்படி பார்க்க மாட்டேன் என்ன.
ம்.
ம்.
அதோட வந்து இப்போ வீடியோ எடிட்டிங்ல இருந்து தம்ப்நெயில் எல்லாமே வந்து மிதுசாக பழகிட்டா. இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
ம்.
இந்த வீடியோவுக்கு மட்டும் ஃபில்டரை கொடுத்துடாதீங்கோ, நாங்கள் தெரிய மாட்டோம். பின்னுக்கு பேக்ரவுண்டும் வெளில நாங்களும் வெளில யோசிக்காம போட்டுட்டோம். வெள்ளை உடுப்பு ஃபில்டரை போட்டுடாதீங்கோ, நாங்கள் தெரிய மாட்டோம்.
நான் என்னுடைய சேனல்ல வந்து ஃபில்டர் போடாம தான் வீடியோ போடுறது.
ஆஹா.
ஓ.
ஓ ஏன்டா வேண்ட கேமரா.
முதல் முதல் வீடியோல போட்டு தந்ததாகும் என்ன.
ஓ அது வந்து இவாண்டே கேமராவை பொறுத்த வரைக்கும் ஃபில்டர் போட்டால் கொஞ்சம் வடிவில்லாமல் கிடக்குது.
ம்.
இயற்கையை வந்து அப்படி இயற்கையாகவே காட்டுது, செயற்கை இல்லாமல் ஒரு இயற்கையாக காட்டு அது பிரச்சனை இல்லைன்னு மட்டும் போகுது.
ஓ.
அப்போ சரி, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க தானே, நான் முழுக்க பார்த்து கொண்டான்னு இருக்கிறீங்க, எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க.
ம். ம்.
மிச்சத்தை மிஸ் ஆக காய்ச்சி முடிக்கட்டும்.
சரி, அப்ப நாங்க வந்து போட்டு வச்சாச்சு.
சாப்பாடு இங்கே பாருங்க போட்டு வச்சிருக்கிறேன் எனக்கா.
எனக்கு தான் போட்டு வச்சுக்கிறாக்கு.
ம். ஆ.
சரியா.
அவங்க இன்னொரு கோவில போட்டு அங்கால வச்சுக்கிடாங்க.
ஆஹா.
அவ இப்படி பாக்குறா ஒரு மாதிரி. அவாக்கும் போட்டு வச்சிருக்கு, காணாத போட்டவா சாப்பிடுவா.
ஆ.
அப்ப நாங்கள் வந்து இன்றைய காணொளி வந்து நாங்கள் முடித்து கொள்ள போறோம். என்ன நேரம் வந்து 1 மணியை தாண்டி 1:30 ஆயிடுச்சு போல இருக்கு.
ம். ஓம் ஓம்.
இனி நாங்கள் மதிய சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு மிகுதி வேலையோட பார்க்க போறோம். என்ன ம்.
மிகுதி நிறைய வேலை இப்போ வீட்டு திட்டங்களும் போய் கொண்டிருக்குது.
இன்றைய தினம் நேற்று சரியான மழை, இரவிரவா முழிப்பு, இடி முழக்கம் வந்து சட்டி வாணியை கவுட்டு கொட்டின
ம். ம். ஆ. அது பயங்கர முழக்கம்.
அப்படி ஒரு இடி முழக்கம்.
ம்.
இரவிரவா எத்தனை 1 மணிக்கு ஒரு கிளம்பி பார்த்து, பிறகு 3 மணிக்கு ஒரு கிளம்பி, அப்படி அப்படி எழும்பி ராத்திரி ஃபுல்லாக மழையோடைய பொழுது போயிட்டேன்னு.
ஆ. ம். இனிமே தையல் வேலையிலும் இருக்குது.
அப்போ அதால் வந்து இன்றைக்கு காணிக்க வேலை வந்து நடக்கல, கட்டட வேலைகள்.
ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு சமையல் வேலையையும் தையல் வேலையையும் நான் பொறுப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறேன்.
ம். ஆ. பொறுப்படுத்தும்.
ஓம்.
ஆஹா. அப்படி என்ன உண்மைதான். சரி, அப்ப நாங்க முடிச்சிட்டு கிளம்புவோம்.
ம். ஓ சரி.
ம்.
அப்போ எங்கள்ட காணொலியை பார்க்குறார்கள், உங்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுங்க.
ம். ஆ.
ஆ சொல்லுங்க ம்.
அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவா இருக்கும். இப்ப நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றோம். நாளைய தினம் இன்னும் சுவாரஸ்யமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா மற்றும் சேனல் ஓனர் நன்றி.
ம். மிதுசா. ம் நன்றி.